நேரத்திலே அரசினுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையில் தமிழ்நாடு தூய்மை தொழிலாளர்கள் நலச்சங்கத்தின் சார்பிலே பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமை தாங்கியிருக்கக்கூடிய அன்பண்ணன் சக்திவேல் அவர்களே, புரட்சி புலிகள் கட்சியினுடைய தலைவர் அன்பண்ணன் திலீபன் அவர்களே, திராவிட தமிழர் கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர் அண்ணன் கரு வீரபாண்டியன் அவர்களே, தமிழ்நாடு தூய்மை தொழிலாளர் நலச்சங்கத்தினுடைய நிர்வாகிகள் முருகன் அவர்களே, கருணாநிதி அவர்களே, அந்தோணி அவர்களே, சுடலைமலை மக்கள் உரிமை இயக்கத்தினுடைய இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்களே, தூய்மை பணியாளர்களே, காவலர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒரு பதினெட்டு வகையான கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழ்நாடு அரசுக்கு கூடுதலாக இரண்டு கோரிக்கைகளை சொல்லுகின்றோம். இங்க இருக்கக்கூடிய உளவுத்துறை அதிகாரிகள் அதை குறித்துக் கொள்ளுங்கள். தூய்மை பணியாளர்கள் என்றாலே ஏதோ ஒரு தனிப்பட்ட ஒரு சமுதாயம் மட்டும்தான் பணி செய்கிறது என்ற ஒரு பார்வை இருக்கிறது. அப்படி அல்ல. இன்றைக்கு தூய்மை பணியை மருத்துவமனைகள், இங்க இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில போய் பாத்தீங்கன்னா கான்ட்ராக்ட் முறையில தூய்மை பணி செய்யறாங்க. அங்க யாரும் ஒரு குறிப்பிட்ட சமூகம் கிடையாது. அங்கே அனைத்து சமூகமும் பணி செய்கிறது. அரசு வங்கிகள், தனியார் துறை நிறுவனங்கள், இன்னும் அரசு அலுவலகங்களில் எல்லாம் தூய்மை பணியை அனைத்து சமூகமும் செய்கிறது. ஏன் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாங்கெல்லாம் இங்க உயர் சாதி என்று சொல்லிக் கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் கூட இன்றைக்கு தூய்மை பணியிலே ஈடுபடுகிறார்கள். அது தவறு என்று நாங்கள் சொல்லவில்லை. அனைத்து சமூகமும் ஒரு பணியை செய்ய வேண்டும். அப்போதுதான் தூய்மை பணி இழிவான பணி இல்லை என்பது வெகுஜன மக்களுக்கு தெரியும். நாங்கள் அந்த அடிப்படையில் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக சொல்லக்கூடியது, தூய்மை பணி என்று செய்யக்கூடிய எல்லாரையும் ஒரு வகைப்படுத்தி அவர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், அவர்களுக்கு கல்வி, அரசியல், வேலை வாய்ப்பிலே முன்னுரிமை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை அரசுக்கு வைக்கின்றோம். அது மட்டுமல்ல, விவசாயிகளுக்கு மாதந்தோறும் ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை குறை தீர்க்கும் கூட்டம் கலெக்டர் தலைமையில் நடத்துறாங்க. கலெக்டர் தலைமையில் விவசாயிகளை பூரா கூப்பிட்டு உங்க கோரிக்கை என்னன்னு நேரடியா பேசக்கூடிய ஒரு விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டம் நடத்துவதை போல தூய்மை பணியாளர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர் தலைமையில குறை தீர்க்கும் கூட்டம் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த ஆர்ப்பாட்டத்தில் வைக்கின்றோம். அது என்ன குறை தீர்க்கும் கூட்டம் நடத்தினா பிரச்சனை சால்வ் ஆகுமான்னு கேட்டா, அன்பார்ந்த வைத்திய மக்களே, தூய்மை பணியாளர்களே, இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் போட்டு வீதி வீதிக்கு நம்ம கத்த வேண்டிய அவசியம் இருக்காது. கலெக்டர் தலைமையில இந்த அண்ணன் இருக்கிறாரு, எங்க அண்ணன் நேரடியா போய் கலெக்டர் கிட்ட உட்காரும் போது உங்க கோரிக்கை நேரடியா கலெக்டர் கிட்ட பேச முடியும்.
விவசாயிகளுக்கு மட்டும்தான் குறை தீர்க்கும் கூட்டம் நடத்துவீங்களா? தூய்மை பணியாளர்களுக்கும் குறை தீர்க்கும் கூட்டம் ஆறு மாசத்துக்கு ஒரு முறை நடத்த வேண்டும். அதை தொடர்ச்சியாக எங்களை போன்ற இயக்கங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அதையெல்லாம் தாண்டி இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய கோரிக்கைகளை பேச விரும்புகின்றோம். தமிழக அரசினுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் திமுக ஆட்சிக்கு வந்தால் தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்தீர்கள். ஒப்பந்த முறையில் பணி செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அனைவரையும் பணி நிரந்தரப்படுத்துவோம் என்று ஒரு வாக்குறுதியை கொடுத்தீர்கள். சுய உதவி குழுக்கள் மூலம் பணி செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரப்படுத்துவோம் என்று சொன்னீர்கள். தூய்மை காவலர்கள் என்று பணி செய்யக்கூடிய ஊரக உள்ளாட்சி பேரூராட்சிகள் பணி செய்யக்கூடிய அனைத்து தூய்மை பணியாளர்களையும் நாங்கள் பணி நிரந்தரம் படுத்துவோம் என்று சொன்னீர்கள். பணி நிரந்தர அதாவது நிரந்தர தூய்மை பணியாளர்களுக்கான ஓய்வூதியத்தை அறிவிப்ப அறிவிப்பேன் என்று சொன்னீர்கள். நிரந்தர தூய்மை பணியாளர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கப்படும் என்று சொன்னீர்கள். கொரோனா ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று சொன்னீர்கள். இன்கிரிமெண்ட் அதிகரிக்கப்படும் என்று சொன்னீர்கள். ஊக்கத்தொகைகள் வழங்கப்படும் என்று சொன்னீர்கள். தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று சொன்னீர்கள். நாங்கள் முதல்வர் ஸ்டாலினை பார்த்து கேட்கிறோம், நீங்கள் ஆட்சிக்கு வந்து மூன்றாண்டு காலம் ஆகிறது. ஒரே ஒரு கோரிக்கை, தூய்மை பணியாளர்களுக்கான ஒரே ஒரு கோரிக்கை நீங்கள் நிறைவேற்றினீர்கள் என்று சொல்ல முடியுமா? அன்பார்ந்த வெகுஜன மக்களே, தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, இங்க இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, பஞ்சாயத்து தலைவர்களே, அத்தனை அதிகாரிகளையும் பார்த்து நாங்கள் கேட்கின்றோம், இவர்கள் யார்? இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடிய வெகுஜன மக்கள் யார்? பெரிய பெரிய மிட்டா மிராசுதாரர்களா? கந்து வெட்டி கொடுத்தாங்களே அந்த மாதிரி பெரிய பெரிய தொழில் அதிபர்களா? இல்ல கந்து வெட்டி கொடுத்து தொழில் செய்யக்கூடியவர்களா? தொழில் அதிபர்களா? நில உடைமையாளர்களா? மிகப்பெரிய செல்வ சீமாந்த சீமாந்த குடும்பத்தை சார்ந்தவர்களா? எதுவுமே கிடையாது. ஒரு அன்றாடங்காட்சி சமூகம், ஒரு அன்றாடங்காட்சி உழைப்பாளிகள். காலையில ஐந்து மணிக்கு வேலைக்கு போறாங்க, பன்னிரண்டு மணி வரைக்கும் உழைக்கிறாங்க, மதியம் இரண்டு மணிக்கு மீண்டும் வேலைக்கு போறாங்க, மாலை ஐந்து மணி வரைக்கும் உழைக்கிறாங்க. இவர்கள் உங்களிடத்தில் கேட்பது என்ன? இந்த சாலை என்ன விலை அப்படின்னா கேட்கிறாங்க, இந்த ரோடு என்ன விலை, இந்த பில்டிங் என்ன விலை, இதை விலை கொடுத்து வாங்க போறோம், அதுக்கு காசு கொடுனாயா கேட்கிறாங்க. அவன் உழைக்கிற ஊதியத்தை கொடுன்னு கேட்கிறாங்க. ஆ காலை ஐந்து மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் பனிரெண்டு மணி நேரம் நாங்க உழைக்கிறோம், எங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுன்னு கேட்கிறாங்க. ஸ்டாலின் அவர்களே, நீங்க வந்து இந்த தமிழ்நாட்டினுடைய முதல்வர், உங்களுக்கு ஒரு நாளைக்கு பாதுகாப்பு செலவுக்காக மட்டும் இருபது லட்சம் பேர் இருபது லட்சம் ரூபாய் செலவு பண்றான். நாங்க அவ்வளவா கேட்கிறோம். தயவு செய்து யோசிச்சு பாருங்க. இங்க இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர்ல இருந்து முதல்வர் வரைக்கும், அமைச்சர்கள் இருந்து சட்டமன்ற உறுப்பினர் வரைக்கும், நாடாளுமன்ற உறுப்பினர் அத்தனை பேரும் பல கோடி சம்பாத்தியம் பண்றான். ஒரு ரோடு போடுறேன்னு சொல்லிட்டு அதுல பல கோடி ஊழல் பண்றான். ஒரு சாதாரண கக்கூஸ் கட்டுறதுக்கு கூட பல லட்சம் பேர் அது பல லட்சம் ரூபாய் அதுல ஊழல் பண்றான். நாங்க என்ன அப்படிலாம் ஊழல் பண்ற இயக்கம் மக்களா? யோசிச்சு பார்க்கணும். தமிழ்நாட்டிலே மூன்றே மூன்று மக்கள் மட்டும் பாதுகாக்கப்பட வேண்டிய மக்கள். ஒன்று தூய்மை பணியாளர்கள், இன்னொன்று மருத்துவர்கள், இன்னொன்று காவல்துறை அதிகாரிகள். இந்த மூன்று பேர் தான் மக்களை பாதுகாக்கக்கூடியவர்கள். இந்த மூணு பேர்ல ஒருத்தன் வேலைக்கு போகலன்னா கூட நாடு நாரி பேர். சுனாமி என்று ரெண்டாயிரத்தி நாலுல வந்தது ஒரு மிகப்பெரிய பேரழிவு. அதெல்லாம் இன்னைக்கு பல பேருக்கு மறந்திருப்பான், பல பேர் பறந்திருக்க மாட்டான். அந்த சுனாமி காலகட்டத்தில் கடற்கரை ஓரங்கள் முழுவதும் பிணங்கள் குவிந்து கிடந்தது.
மறுபடியும் கண் போடுங்க, பட்டன் அமுத்துருங்க. ஆ, பொறுங்க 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 பொறுங்க.
அள்ளுறதுக்கு ஆள் கிடையாது. சொந்த சொந்த மகன் செத்து கிடப்பான். அப்ப அந்த பணத்தை அள்ளுறதுக்கு எடுக்கிறதுக்கு அவனுக்கு மனம் வரவில்லை.
ஆ,
சொந்த பொண்டாட்டி செத்து கிடந்திருந்தா பொண்டாட்டியினுடைய உடலை எடுப்பதற்கு கூட உற்றார் உறவினர்கள் தயங்கி நின்ற போது தமிழ்நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான உடல்கள் நாரி கிடந்தது. யாரெல்லாம வந்தான், எடுக்க முடியாதுன்னு போயிட்டான். தூய்மை பணியாளர்களை கூப்பிட்டாங்க. அப்ப அந்த தூய்மை பணியாளர்களிடத்திலே இந்த அரசு ஒரு உத்தரவாதம் அளித்தது, நீங்க எல்லாம் வேலைக்கு வாங்க, உங்களை பணி நிரந்தரப்படுத்துறேன்னு சொன்னான். ரெண்டாயிரத்தி நாலில் உத்தரவாதம் கொடுத்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகி போச்சு. இருபது ஆண்டு காலமாக ஒரு மக்களை ஏமாற்றுகின்ற, இன்னைக்கு வரைக்கும் ஏமாத்துறான். பணி நிரந்தரப்படுத்துவோம். ஒரு பத்து வருஷம் வேலை செஞ்சிருப்பான். நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சார் பத்து வருஷம் வேலை செஞ்சிட்டோம், இன்னும் ரெண்டு வருஷத்துல நம்மளை பணி நிரந்தரம் பண்ணிட மாட்டானா, ஒரு ரெண்டு வருஷத்துல நம்மளுக்கு சம்பளத்தை கூட்டி கொடுத்துட மாட்டானா? ஏமாந்து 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 இருபது வருஷமா உழைக்கிறான். சுனாமியை பத்தி பேசினா இங்க பல பேருக்கு ஞாபகம் இருக்காது. ஆனா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா என்ற ஒரு பெரிய கொடிய தொற்று வந்தது. சுனாமியை விட சுனாமி வந்து கடற்கரை ஓரங்கள்ல தான் பாதிப்பு. ஆனால் கொரோனா என்பது ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் பாதிப்பு உருவாக்கிச்சு. செத்து கிடந்தானே பாடிய கூட அடக்கம் பண்றதுக்கு சொந்தக்காரன் போகல. எல்லாரும் உண்மையிலேயே ஒருத்தன் இறந்தா நம்ம என்ன செய்யறோம்? அந்த உடலை நல்லடக்கம் செய்யறோம். அந்த நல்லடக்கம் செய்து அந்த சாம்பலை கொண்டு போய் கடற்கரையில கரைச்சி அவனுக்கு மூணாவது நாள் குழி மூழ்கி அவனுக்கு காக்காவுக்கு சோறு வச்சு ஒருத்தன் செத்தா அவனுக்கு நல்லடக்கம் எந்த முறையில நம்ம செய்யறோம்? ஆனா கொரோனா காலகட்டத்தில் அப்படியே நடந்தது. சொந்த பையன் செத்து கிடந்தா கூட அவன் உடலையே தொடல, யார் போய் அடக்கம் பண்ணா? ஸ்டாலின் முதல்வர் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் கொரோனா வார்டுக்குள்ள போகும்போது உடல் முழுவதும் அந்த பாதுகாப்பு கவசம், பாதுகாப்பு கவசங்களை போட்டுக்கொண்டு நீங்க கொரோனா வார்டுக்குள்ள போனீங்க. கொரோனா தொற்று நோயாளிய பத்தடி தூரத்துல நின்று நீங்க நல்லா இருக்கீங்களா, உங்களுக்கு கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் இருக்கிறேன், நம்ம அரசு நல்லது செய்யணும்னு சொல்லி பத்தடி தூரத்துல நின்று பேசிட்டு போன உங்களுக்கே அவ்வளவு பாராட்டு குவிந்தது என்றால் எந்த பாதுகாப்பு கவசமும் இல்லாம அசால்ட்டா போய் ஒரு பாடியை தூக்கி கொண்டு போய் அடக்கம் பண்ணா எந்த தூய்மை பணியாளர்களுக்கும் கொரோனா தொற்று வரவில்லை. ஏன்? அவன் அதை விட பெரிய பெரிய கொடிய தொற்றுகளோட தினம் தினம் போராடிக்கிட்டு இருக்கிறான். அன்றாடம் கொடிய தொற்றுகள், குப்பைகள், செத்த மாடு, செத்த ஆடு, செத்த பூனை, ரோட்ல ஒருத்தன் அடிபட்டு கிடந்தா கூட அவனையும் போய் அவன் தான் அழுறான். கொரோனா என்ற கொடிய தொற்றை விட தினம் தினம் கொடிய தொற்றுகளோடு போராடுகின்ற தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது, என்னடா தமிழ்நாடு முழுவதும் கொரோனா நோயோடு நேரடியா சண்டை போட்டது, நேரடியா எதிர்த்து நின்னது இந்த துப்புரவு பணியாளர்கள் தான். ஆனா இவன் யாருக்குமே கொடிய தொற்று வரலையே, யாருமே வந்து கொரோனால இறக்கலையே அப்படின்னு பார்த்தா ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, கொரோனாவை விட கொடிய தொற்றுகளோடு இவர்கள் நாள்தோறும் போராடுகிறார்கள் என்று ஆய்வறிக்கை சொல்லுது. அப்படிப்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு நீ என்ன செஞ்சிருக்கணும்? அவன் என்ன செஞ்சான்? ஊக்கத்தொகை கேட்டான். ஒரு பதினஞ்சாயிரம் ஊக்கத்தொகை உன்னால கொடுக்க முடியாதா? ஸ்டாலின் அவர்களே, இங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அவர்களே, உனக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குதாயா? தமிழ்நாட்டில் மூன்று பேர் போராடவே கூடாது. யார் தெரியுமா? தூய்மை பணியாளர்களும் மருத்துவர்களும் காவல்துறை. காவல்துறை போராட முடியாது, ஆனால் மருத்துவர்களை போராட விடுறான், தூய்மை பணியாளர்களை போராட விடுறான். இதை விட வேறு கேவலம் வேற என்ன இருக்கு? இவர்கள் போராடுவதற்கு முன்பே தேடி போய் உனக்கு என்ன வேணும்னு கேட்டு செய்யணும். உனக்கு என்னப்பா நலவாரியம் மூலியமா உனக்கு என்ன செய்யணும்? வீடு கட்டி தருமா? நான் வீடு கட்டி தரேன்னு சொல்லணும். உனக்கு ஊக்கத்தொகை பதினஞ்சாயிரமா? என்ன இருபதாயிரம் வாங்கிட்டு போன்னு சொல்லணும். நீ காலமுறை ஊதியம் அந்த இந்த பாத்தீங்கன்னா அரசாணை வந்து சிறப்பு காலமுறை ஊதியம் ஐம்பது சதவீதம் அகவலைப்படி மாத ஊதியம் ஒன்பதாயிரத்தி முந்நூறு ரூபாய். ஒன்பதாயிரத்தி முந்நூறு ரூபாய் கேட்கிறான். ரொம்பலாம் கிடையாது, லட்சக்கணக்கில் கேட்கல. ஒரு சாதாரணமா ஒரு கூலி தொழில் செய்யக்கூடிய ஒரு ஒரு கொத்தனார் வேலைக்கு போகக்கூடிய கூட இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் கேட்கிறான். வட மாநிலங்கள்ல இருந்து வேலை செய்யறான், அவனுக்கு நீ டெய்லி ஐநூறு ரூபாய் சம்பளம் கொடுக்கிற. நாள் முழுவதும் துப்புரவு பணி செய்யக்கூடிய ஒரு தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு மூவாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்கிறிய, உனக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா ஸ்டாலின் அவர்களே, மாவட்ட ஆட்சியர் அவர்களே, நான் எல்லா அதிகாரிகளையும் கேட்கிறோம், ஒரு மூவாயிரம் ரூபாய் சம்பளம் போய் துப்புரவு பணியாளருக்கு கொடுக்குறிய, அதை வச்சு அவன் என்னையா செய்வான்? அவன் வண்டிக்கு பெட்ரோல் போடுறதுக்கே சரியா போயிடும். தூய்மை பணியாளர்கள் எல்லாம் எல்லாம் நினைக்கிறான், இவன் எல்லாம் குடிச்சிட்டு இவன் எல்லாம் குடிச்சு குடிச்சு காசு காலி பண்றான். பாருங்க, துப்புரவு பணியாளர் பூரா குடிச்சுக்கிட்டே இருக்கிறான். ஏ நீ இந்த ஒயின் ஷாப் இந்த பக்கத்துல இருக்கு, இதுல போய் நின்று எல்லா ரீசமரிக்கு சாரியும் போய் டெய்லி குடிக்கிறான். ஆனால் தூய்மை பணியாளர்கள் குடிக்கிறான் குடிக்கிறான்னு ஒரு கெட்ட பிம்பத்தை உருவாக்குறான். தூய்மை பணியாளர்கள் ஒரு மாடு செத்து கிடக்கும், மூணு நாளா செத்து புழு பிடிச்சு போய் கிடக்கும், அதை நீ போய் தூக்க மாட்ட, அவன் ஏதாவது ஒரு பாட்டு அடிச்சு போய் தூக்குவான், உடனே அவன் குடிக்காரன். தூய்மை பணியாளர்கள் யார் தெரியுமா? இவர்கள் யாருமே அடுத்தவர்களுடைய உழைப்பை சுரண்டி பிழைப்பவர்கள் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரிகள், இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பிக்கள் போறா அடுத்தவர்களுடைய உழைப்பை சுரண்டி தின்பவர்கள். நான் துப்புரவு பணியாளர்கள், நான் உழைச்ச ஊதியத்தை கொடுத்தாலே போதும்னு நினைப்பான். திடீர்னு கொண்டு போய் ஒருத்தன் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா கூட, ஏம்மா எனக்கு இந்த பத்தாயிரம் ரூபாய் வேண்டாம், ஏன் உழைச்ச ஊதியத்தை கொடுத்தா போதும் அப்படின்னு ஒருத்தன் சந்தோஷப்பட்டு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா கூட அடுத்தவன் காசு எனக்கு வேண்டாம்னு நினைக்கக்கூடிய நபர் மூவாயிரம் ரூபாய் நீ அவனுக்கு கொடுக்குற. உண்மையிலேயே ஆண் மாதம் முப்பதாயிரம் ரூபாய் துப்புரவு பணியாளருக்கு நீ ஊதியம் கொடுக்கணும். ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் ஊதியம் கொடுக்கணும். யாருமே செய்யக்கூடிய வேலையை செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் நீ வந்து உண்மையிலேயே சம்பள உயர்வு கொடுக்கணும். அவெல்லாம் இல்லைன்னா இந்த நாடே தாங்காதியா? ஒரு துப்புரவு பணியாளருக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கறதுக்கு இந்த அரசுக்கு என்ன என்ன நோக்காடியா உனக்கெல்லாம்? கோடி கோடியில சம்பாதிக்கிற, கோடி கோடியா வீடு கட்டுற, கோடி கோடியா நிலங்களை வாங்கி போடுற, ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் வருமா துப்புரவு பணியாளருக்கு வீடு கட்டுறதுக்கு? தமிழ்நாடு முழுவதும் துப்புரவு பணியாளர்கள் ஒரு இரண்டு லட்சம் பேர் வேலை செய்யறான். அவனுக்கு ஆளுக்கு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்து வீடு கட்டுறதுக்கு அதிகபட்சம் ஒரு நூறு கோடி ரூபாய் வருமாயா? ஒரு நூறு கோடிக்கு பொறுத்து இல்லாதவங்களா அந்த துப்புரவு பணியாளர்கள்? அப்ப இந்த துப்புரவு பணியாளர்களை பார்த்து நாங்கள் கேட்கிறோம், உங்களுடைய உழைப்புக்கு மரியாதை இல்லை, உங்களுடைய தியாகத்துக்கு மரியாதை இல்லை.
உங்களுடைய நியாயமான போராட்டத்துக்கு மரியாதை இல்லை. அப்ப நாம என்ன செய்யணும்? துப்புரவு பணியாளர்களை இந்த அரசு கண்டுகொள்ளாமல் இருப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? உங்களெல்லாம் மதிக்காம இருக்கிறதுக்கு ஒரு காரணம் தெரியுமா? ஒரே ஒரு காரணம் தான், ஒற்றுமை இல்லைன்னா கிடையாது. ஒற்றுமையா இருக்க போல இவ்வளவு பேர் வந்து நிக்கிறோம். தூய்மை பணியாளர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமை தமிழ்நாட்டில் வேற யாருக்கிட்டையுமே கிடையாது, அது தெரிஞ்சுக்கோங்க. ஆனா என்ன தெரியுமா, பொங்கல் வரும். இங்க இருக்கக்கூடிய உளவுத்துறை அதிகாரிகளே குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். பொங்கல், தமிழர் திருநாள் பொங்கல் வரும். பொங்கல் வர்றதுக்கு ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி நீங்க வந்து பேப்பர் நியூஸ் பாருங்க, டிவி பாருங்க. இந்த அரசு போக்குவரத்து ஊழியர்கள் இருக்காங்க, பஸ் கண்டக்டர், பஸ் ஓட்டுநர்கள், இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அரசு போக்குவரத்து ஊழியர்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி வேலை நிறுத்தம் அறிவிப்பாங்க. இது பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு கரெக்டா ஒரு மாசம் முன்னாடி அறிவிப்பாங்க. ஒவ்வொரு பொங்கலுக்கும் அறிவிப்பாங்க. உடனே அரசு பேச்சுவார்த்தை நடக்கும். ஏன்னா பொங்கல் நேரத்தில் இவன் வேலை நிறுத்தம் செய்தால் மிகப்பெரிய அளவுல பொதுமக்களுக்கு பாதிப்பு உருவாகும், அது ஆட்சிக்கு அவப்பெயரை உருவாக்கும் சொல்லி அவன் கரெக்டான நேரத்துல வேலை நிறுத்தம் பண்ணுவான். வேலை நிறுத்தம் பண்ணவே மாட்டான், அறிவிக்க தான் செய்வான். உடனே போக்குவரத்து துறை அமைச்சர் கூப்பிட்டு உங்க கோரிக்கை என்னன்னு கேட்பான். அவன் ஒரு பதினஞ்சு கோரிக்கை சொல்லுவான், அதுல ரெண்டு நிறைவேற்றுவான். இப்படி அவனே அடுத்த பொங்கலுக்கு வேலை நிறுத்தம் பண்ணுவான், அதுல ஒரு பத்து கோரிக்கை சொல்லுவான், அதுல ரெண்டு நிறைவேற்றுவான். போராட்டமே செய்யாமல் அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. இது மூலியமா நான் உங்களிடத்துல சொல்லக்கூடியது என்ன தெரியுமா? பொங்கல் விடுமுறை காலகட்டத்திலே அந்த நேரத்தை முன்னிறுத்தி தமிழ்நாடு முழுவதும் தூய்மை பணியாளர்கள் ஒரு வாரம் வேலை நிறுத்தத்தை நீங்கள் அறிவித்தால் என்ன நடக்கும் தெரியுமா? நீங்க வீட்டுல இருந்தா போதும், சக்திவேலு அண்ணனை கூப்பிடுவாங்க. சென்னையில இருக்கக்கூடிய நகர்ப்புற உள்ளாட்சி ஊர ஊரகத்துறை அமைச்சர் கூப்பிடுவாரு, ஐயா வேலை நிறுத்தம் அறிவிக்கிறாரு, உனக்கு என்னையா செய்யணும், உன் மக்களுடைய கோரிக்கை என்ன, எல்லாத்தையும் நம்ம சொன்னா இருந்த இடத்துல இருந்து நிறைவேற்றுவார்கள். தூய்மை பணியாளர்கள் தமிழகம் தழுவிய அளவிலே வேலை நிறுத்தம் செய்ய மாட்டார்கள் என்ற மெத்தனத்தில் தான் இன்றைக்கு தூய்மை பணியாளருடைய உழைப்பை தியாகத்தை புறக்கணிக்கிறார். ஏன் நீங்க வேலை நிறுத்தம் செஞ்சா என்ன, என்ன கெட்டு போச்சு? இல்ல நடத்தணும். தமிழகம் முழுவதும் தூய்மை பணியாளர்கள் ஓர் அணியில் திரளணும், திரள்வார்கள். என்ன என்ன தமிழ்நாடு முழுவதும் தூய்மை பணியாளர்கள் நலசங்கம் சார்பில் ஒவ்வொரு ஒவ்வொரு இப்ப மாநகராட்சிக்கு எடுத்துட்டீங்கன்னா அங்க சிஎஸ்யூ கண்ட்ரோல்ல அவன் இருக்கிறான். இங்க தூய்மை பணியாளர் நலசங்கம் சார்பா நீங்க இருக்கீங்க. உங்களுடைய நலசங்கங்கள் முழுவதும் ஒன்று சேர்ந்து பேசி தமிழ்நாடு முழுவதும் ஒரு வேலை நிறுத்தத்தை நீங்கள் அறிவிக்கும் போது நிச்சயம் பணி நிரந்தரப்படுத்துவோம். நிச்சயம் சம்பள உயர்வு முப்பதாயிரம், அது என்ன ஒன்பதாயிரத்தி முந்நூறு ரூபாய் பத்தாயிரம், உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்கணும். அதுதான் நியாயமான ஊதியம்.
உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் என்பது மாதம் முப்பதாயிரம். அந்த ஊதியத்தை கேட்டு நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் வெறுமனே இந்த ஆர்ப்பாட்டம் வந்து அரசினுடைய கவனத்துக்கு போகும். ஆர்ப்பாட்டம் நிச்சயம் அரசினுடைய கவனத்துக்கு போகும், கலெக்டர் கவனத்துக்கு போகும், இங்க இருக்கக்கூடிய எஸ்பி கவனத்துக்கு போகும். இங்க யாரெல்லாம் வந்தாங்க, யாரெல்லாம் பேசினாங்க, என்னென்ன பேசினாங்க, என்ன கோரிக்கைகளை முன்னெடுத்தார்கள், அடுத்து இவர்களுடைய திட்டம் என்ன என்பதெல்லாம் நேரா போயிடும். தமிழ்நாடு முழுவதும் தூய்மை பணியாளர்கள் பொங்கல் விடுமுறை நாட்களை முன்னிட்டு வேலை நிறுத்தம் செய்ய போகிறார்கள் என்பதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய முக்கியமான அறிக்கை. செய்ய நாங்கள் செய்ய வைப்போம். இங்க இருக்கக்கூடிய வெகுஜன மக்களே, உங்களிடத்தில் நாங்கள் கேட்கிறோம், கொரோனா காலகட்டத்தில் வந்து காலை கழுவுறது என்ன, கையை கழுவுறது என்ன, பண மாலை போட்டது என்ன, ரோஸ் மாலை போட்டது என்ன, உங்களிடத்தில் நாங்கள் அதை கேட்கவே இல்லை. நான் உனக்கு தான் கொரோனா வந்து பெரிய கொடிய தொற்று, எங்களுக்கெல்லாம் சர்வசாதாரண, அதை தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருப்போம், கொசு மாதிரி அது, எங்களெல்லாம் அது ஒண்ணுமே செய்யாது. உனக்கு தான் கொரோனாங்கிற நோயை பார்த்து பயம், எங்களுக்கு பயம் கிடையாது. நீ எங்கள் இடத்துல காலெல்லாம் கழுவ வேண்டாம். நீ உண்மையிலே மனித மனிதாபிமானம் கொண்ட மனிதனாக இருந்தால் உன் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பஞ்சாயத்து தலைவர் இருக்காம்ல, அவன்கிட்ட போய் பேசு. அவனுக்கு ஒரு எஸ்ஆர் புக்கை ஒழுங்கா போட்டு குடியா, அவன் சம்பளத்தை ஒழுங்கா போட்டு குடியா, ஒன்னாம் தேதி ஆனா சம்பளத்தை குடியான்னு பேசு. இதுதான் நாங்கள் உங்களிடத்தில் எதிர்பார்ப்பது. ஒன்னாம் தேதி ஆனா சம்பளம் போட மாட்டீங்க, என்னையா நியாயம் இது? யாரு இவன்? இவன் இவனுடைய சம்பளத்துல பிடிச்சு நீ என்னையா கோட்டை கட்ட போற? துப்புரவு பணியாளர்களுடைய சம்பளத்துல போய் பிடுங்கிட்டுங்கிறிய, உனக்கு நல்ல சாவு வருமா? மல துப்புரவு பணியாளருடைய உழைப்பை சுரண்டி திங்கிற எவனுக்கும் நல்ல சாவே வராது, அது தெரிஞ்சுக்கோ. மாசம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறான், அதுல ரெண்டாயிரத்தை உருவிட்டு எடுத்துடுற, ரெண்டாயிரத்தை பிடுங்குறான், மூவாயிரத்தை பிடுங்குறான். எஸ்ஆர் இவன் இப்ப இப்ப அண்ணன் எடுத்துக்கோங்க, அண்ணன் பணி உண்மையிலேயே ஒரு நிரந்தர பணியாளர் அப்படின்னு இருக்கும். அந்த நிரந்தர பணியாளர்னு அவனுக்கு ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் தெரியாது. எனக்கு தெரிஞ்சு நான் பல பேரை பார்த்துருக்கேன். நாங்க போய் சண்டை போட்டு அப்புறம் தான் எஸ்ஆர் புக்கை வாங்கி பார்த்தா அவன் நிரந்தர பணியாளர், முப்பது வருஷம் வேலை பார்த்திருப்பான். அவன் சம்பளத்தை பிடுங்கி தின்னுட்டு இருக்கான். அங்க இருந்து கிளர்க்கு பஞ்சாயத்து தலைவர் விசாரிச்சு பார்த்தா பஞ்சாயத்து தலைவருடைய பையன் ஆக்சிடென்ட்ல செத்துருப்பான். எதுக்கு சொல்றேன்னா, இவன் உழைப்ப சுரண்டிட்டுன்னா அவன் வீட்டுல நல்ல சாவு எவனுக்குமே வராது. இது என்ன சொல்றேன்னா, தயவு செய்து இங்க இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு வாரம் ஒரு ஒரு முறை லீவு கொடுத்தா உனக்கு என்ன நோக்காது? இல்ல ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆனா ஒரு லீவு கொடுக்க மாட்டியா? என்ன வருஷம் தோறும் உழைக்கிறான், இவனுக்கு ஒரு லீவு வேணும்னு கேட்கிறான், இதை கூட உன்னால கொடுக்க முடியல.
என்ன உனக்கு என்ன தப்பு இருக்கு? இது எல்லாம் ஸ்டாலின் இடத்தில் தான் நாங்கள் கேட்கிறோம். இங்க இருக்கக்கூடிய கலெக்டர்லாம் ஒரு லட்டு பேரு. கலெக்டர் ஆர்டர், ஸ்டாலின் ஆர்டர் போட்டா கலெக்டர் செய்யணும். இங்க உள்ள பிடிஓ கிட்ட போய் கேட்டா துப்புரவு பணியாளர் துப்புரவு பணியாளர் யாரும் பேர் போனா என்ன சொல்லுவாரு? ஒரு நாலு பேர் மட்டும் உள்ள வந்தோம்பா. நாலு பேர் போய் பார்த்து என்ன பிரயோஜனம் இருக்கு? கலெக்டர் உங்களை தேடி வரணும், பிடிஓ உங்களை தேடி வரணும், பஞ்சாயத்து தலைவர் உங்களை தேடி வரணும். அப்படின்னா தமிழகம் முழுவதும் தூய்மை பணியாளர்கள் ஒரு வாரம் நீங்க வேலை நிறுத்தம் பண்ணா போதும். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் தூய்மை பணியாளர்கள் ஒற்றுமையாக ஓரணியில் திரண்டு வருகிறார்கள். ஒற்றுமை இல்லை என்று நினைக்காதீங்க, தயவு செய்து நினைக்காதீங்க. அண்ணன் சக்திவேல் அவர்கள் அழைப்பு கொடுத்தால் நெல்லை மாநகரத்தில் இருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்கள் வேலை நிறுத்தம் செய்வார்கள். நெல்லை மாநகரத்தில் இருக்கக்கூடிய சிஐடியில் இருக்கக்கூடிய மோகன் அழைப்பு கொடுத்தால் நீங்க இங்க வேலை நிறுத்தம் செய்யணும். அதுதான் ஒற்றுமை. உங்களை பார்த்து ஈரோட்டில வேலை நிறுத்தம் செய்வான், மதுரையில வேலை நிறுத்தம் செய்வான், சென்னையில வேலை நிறுத்தம் செய்வான். துப்புரவு பணியாளர்கள் வேலை நிறுத்தம் செய்ய மாட்டாங்கிற மீண்டும் நான் சொல்றேன், அந்த ஒரே ஒரு அலட்சியத்துல தான் அவங்க உங்களை பார்க்கிறான். ஒரு வாரம் வேலை நிறுத்தம் பண்ணா என்ன தெரியுமா செய்வான்? உடனடியா பணி நிரந்தரம், ஒப்பந்த முறையை ரத்து பண்ணுவான், சுய உதவிக்குழு ரத்து பண்ணுவான், எல்லாருக்கும் பணி நிரந்தரம். என்ன பணி நிரந்தரம் பண்ணா என்ன பிரச்சனை உனக்கு இருக்கு? பக்கத்துல இருக்கிற கேரளா இருக்குல்ல, கேரளாவில் ஒப்பந்த முறையே கிடையாது, சுய உதவி குழுவே கிடையாது. கர்நாடகா ஆந்திராவில் சுய உதவி குழுவே கிடையாது. அவன் என்ன தெரியுமா பண்றான்? குறைந்தபட்ச ஊதியம் உனக்கு ஒரு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் சம்பளம் தந்துடுறேன், நீ வேலையை பாருங்க, நீ அப்படியாவது இந்த மக்களுக்கு கொடு. குறைந்தபட்ச ஊதியம் அரசாணை ஆணை இருக்கு, துப்புரவு பணியாளருக்கு குறைந்தபட்ச ஊதியம் கொடுக்கணும்னு சொல்லி ஐநூறு ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லி கொடு ஆர்டர் இருக்கு. நீ ஒரு மூவாயிரம் ரூபாய் சம்பளம் கூட கொடுக்க மாட்டேங்க. இதை விட வேற என்ன கேவலம் இருக்கு? நாங்கள் ஸ்டாலின் அரசை பார்த்து கேட்கிறோம், நல்லாட்சி நடத்துகிறோம் என்று சொல்கிறாயே, நல்லாட்சினா என்ன தெரியுமா? நாங்கள் நேர்மையான முறையில் ஆட்சி நடத்துகிறோம் என்று சொல்கிறாயே, நேர்மை என்றால் என்ன தெரியுமா? பாதிக்கப்பட்டவன் பக்கம் நிற்பதுதான் நேர்மை, பாதிக்கப்பட்டவனின் பக்கம் நிற்பதுதான் நியாயம். எங்க இந்த பாதிக்கப்பட்டவன் கூட ரோட்ல நிற்கான், இந்த பாதிக்கப்பட்ட தூய்மை பணியாளர்கள் எல்லாரும் ரோட்ல நிற்கிறான். என்னடா நல்லாட்சி நடத்துறீங்க? தூய்மை பணியாளர்களுடைய அத்தனை கோரிக்கைகளையும் உடனடியாக தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும். கொரோனா ஊக்கத்தொகை பதினைஞ்சாயிரம் பத்தாது, இருபதாயிரம் ரூபாய் கொடுக்கணும். ஆனா எல்லாத்தையும் முழுங்கிட்டானுங்க முதலைகள். உண்மையா சொல்றேன், கொரோனா ஊக்கத்தொகை நீ ஒரு ஒரு பைசா கொடுக்க மாட்டான். இங்க இருக்கிற பஞ்சாயத்து தலைவர் முழுங்கிட்டான், எம்பி முழுங்கிட்டான்.
ஒரு ரூபா கொடுக்க மாட்டான். ஆனா கொரோனா மீண்டும் வராதுன்னு ஒரு நினைச்சிட்டு இருக்கிறான், திருப்பி வரும். ஆனா அந்த நேரத்துல நீங்க பாடியை தூக்க கூடாது, அந்த நேரத்துல நீங்க வேலை செய்யக்கூடாது, அப்பதான் ஒரு கட்சியை பிடிக்கும். ஆனா நம்ம மக்களுக்கு, ஏய் இங்க இருக்கக்கூடிய வயசான மக்களே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, கொரோனா நேரத்துல இவன் வேலை நிறுத்தம் பண்றதுக்கு உங்களுக்கு பத்து நிமிஷம் ஆகாது. ஆனா ஏன் தெரியுமா வேலைக்கு வரா? நீ செத்துடக்கூடாதுங்கிறக்காக. ஐயோ நம்ம இந்த பணி செய்யறோம், நம்ம ஒரு நாள் வேலை நிறுத்தம் பண்ணிட்டா இந்த பத்து பேர் செத்துருவானு, அந்த பாவத்துல நம்ம விழுந்துடக்கூடாது, அடுத்தவன் பாவத்துல விழுந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் தான் இவர்களிடத்தில் இருக்கக்கூடிய இந்த நல்ல எண்ணம் உங்ககிட்ட இல்லை, ஆட்சி நடத்துற எவன்கிட்டையும் இல்லை. நான் என்ன சொல்றேன், அந்த நல்ல எண்ணம்லாம் போதும். ஒரு ரெண்டு நாள் வேலை நிறுத்தம் பண்ணுங்க, கொரோனா வரும்போது வேலை நிறுத்தம் பண்ணுங்க. வேலை நிறுத்தம் பண்ண பண்ண பண்ணதான் நம்மளுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். அந்த ஒரு அன்பான கோரிக்கையை மட்டும் துப்புரவு பணியாளர்களுக்கு நாங்கள் வைக்கின்றோம். மனசாட்சியெல்லாம் பார்க்க வேண்டாம். இங்க இருக்கக்கூடிய எவனும் நமக்கு நம்மளுடைய உரிமைகளுக்காக மனசாட்சியோட எவனும் பேசல, எவனும் செத்துறக்கூடாதுன்னு நீங்க நினைக்கீங்க. ஆனா நம்ம செத்துக்கிட்டே இருக்கோமே, எவனோ வந்திருப்பானா? ஒரு துப்புரவு பணியாளர் வேலை செய்யும் போது ஒரு ஆக்சிடென்ட்ல ஒருத்தர் செத்து போயிருந்தான். அவனுக்கு ஒரு நீதி கேட்டு ஒரு ஒரு லட்ச ரூபாய் கொடுன்னு சொல்லி போராட வேண்டியதா இருக்கு. ஒரு துப்புரவு பணியாளர் வேலை செய்யும் போது கையை பிச்சு போயிருது, மக்கும் குப்பை மக்காத குப்பையில கையை சிக்கி கையை போயிருது, கால் போயிருது. அவனுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய் கொடுக்க இந்த அரசுக்கு மனசு இல்லை. ஆக நம்மளை நம்மளுடைய உழைப்பை மதிக்காத இந்த அரசுக்கு அவர்கள் பாணியில் நாம் பாடம் புகட்ட வேண்டும், அப்பதான் நம்மளை மதிப்பான் என்ற கோரிக்கையை உங்களிடத்திலும் சொல்லுகின்றோம். ஆட்சியாளர்களே, அதிகாரிகளே, தூய்மை பணியாளர்களுடைய தென்காசி மாவட்டம் முழுவதும் பணி செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்களுடைய இந்த நியாயமான கோரிக்கையை உடனடியாக நீங்க நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் நிச்சயம் தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடக்கூடிய மிகப்பெரிய போராட்டத்தை தூய்மை பணியாளர்கள் நடத்துவார்கள் என்ற ஒரு எச்சரிக்கையை ஒரு ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக சொல்லி பேச வாய்ப்பு தந்த தோழர்களுக்கும், இந்த ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக நடத்துகின்ற தோழர்களுக்கும், இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றியடைய உச்ச உறுதுணையாக இருக்கின்ற ஒவ்வொரு தூய்மை பணியாளர்களுக்கும் தூய்மை காவலர்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.